ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திர அமிர்த கலசகஸ்தாய திரேலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி உபயராசி மிதுன ராசி. இந்த ராசிநாதன் புதன் பகவான். நிபுண யோகம் பெற்றவர், அறிவாளி பெற்றவர், அன்பானவர்களாகவும் அழகானவர்களாகவும் கலைப்புயல் பிரம்மாக்களாகவும் இருப்பவர்கள் இந்த மிதுன ராசி உத்த மகா யோகவான்கள். இவர்கள் ராசியில் ராகு பகவானின் திருவாதிரை நட்சத்திரமும் செவ்வாய் பகவானின் மிருகசீரிட நட்சத்திரமும் குரு பகவானின் புனர்பூஷ நட்சத்திரமும் உலா வருகின்றன. அந்த வகையில் இவர்கள் நிபுண யோகம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். சினிமா துறையிலும் சரி அரசியலும் சரி இவர்களுக்கு நிகர் இவர்களே. அந்த வகையில் இவர்கள் ராசிக்கு ஒன்பது மாத காலங்களில் ஏறுமுகமும் இறங்குமுகமும் இருந்த வண்ணம் வரும் அக்டோபர் நாளை முதல் வழக்கும் இந்த சரஸ்வதி பூஜை என்று வரும் புதன்கிழமை வரும் இந்த நாள் புனிதமான நாளாக, பெருக்கத்தின் நாளாக, மகிழ்ச்சி நாளாக இந்த மிதுன ராசிக்கு அமையப் போகின்றது. அப்படி ஒரு நவமி திதியில் வரும் உத்திர நட்சத்திரத்தில் வரும் இந்த நாள் வெற்றி நாளாக இந்த மிதுன ராசியில் பிறந்தவருக்கு மிகப்பெரிய புதையல் யோகத்தையும் தனயோகத்தையும் இந்த முப்பது நாட்களுக்குள் கிரகங்கள் அனைத்தும் தர ஆயத்தமாகிவிட்டன. உங்கள் ராசிநாதன் என்று அழைக்கப்படும் புதன் பகவான் நாளை அக்டோபர் ஒன்று முதல் பயிற்சியாகி உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய துலாமனையில் வருகின்றார். இருபத்தி ஒன்பது நாட்கள் துலாமனையில் இருந்து கொண்டு உங்கள் ராசிக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய மேஷ ராசியை பார்க்கும்போது எதிர்பாராத திடீர் பணயோகமும் எதிர்பாராத புது பணவரவுகளும் எதிர்பாராத முயற்சிகளும் முயற்சிகளால் நீங்கள் செய்கின்ற யோகங்களும் மிக துல்லியமாய் குபேர துல்லிய ராஜயோகம் போல் முப்பது நாட்களுக்குள் இந்த புதன் பகவானால் உங்களை அமையப் போகிறது. ஏனெனில் அவர் உங்களுக்கு ராசிநாதனாகவும் சுகஸ்தனாதிபதியாக வந்து பொதுவாகவே நான்கு குருமை ஐந்தாம் வீட்டில் இருந்தால் பணக்கார யோகம் பெரும் தனக்கார யோகம் கிடைக்கும். இந்த முப்பது நாட்களுக்குள் உங்கள் ராசிக்கு பன்னிரண்டுக்குரியவராக ஐந்து கூடிய யோகாதிபதியாக இருக்கும் சுக்கிர பகவான் நான்கில் நீச்ச பலம் பெறுகிறார். நீச்ச பலம் பெற்று அங்கிருந்து அவருடைய தன்னுடைய உயர்ந்த ராஜயோக பார்வையை பத்தாடத்தில் உள்ள சனியை பார்க்கும்போது பத்தி உள்ள சனி உங்களுக்கு ப பரபர தனயோகத்தையும் பதவி யோகத்தை தந்து மிகப்பெரிய சாதுரியமாய் வெளிநாட்டு வழி வருமானத்தையும் இந்த காலகட்டங்களில் இந்த அக்டோபர் முப்பதுக்குள் ஆயத்தமான பணமழையில் நீங்கள் நனைய போறீங்க. ஏற்கனவே உங்கள் ராசிக்கு ஆறு கூடிய பதினொன்று கூடிய செவ்வாய் பகவான் ஐந்து இருந்து அக்டோபர் இருபத்தி ஐந்து வரை லாபத்தை பார்ப்பதனால் மண்மனை நாள் யோகம், வீடுமனை சிறச்சத்தினை ரியல் எஸ்டேட் தொழிலால் யோகம், வீடு மனை ஸ்திரச்சத்துக்களை மண்மனை கமிஷன் கான்ட்ராக்டில் வாங்கி குவிக்கக்கூடிய அவருடைய யோகத்தையும் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு திண்ணிய ராஜயோகத்தை தர ஆயத்தமாக இருக்கிறார். உங்கள் ராசிக்கு மூன்று கூடிய முயற்சி ஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் ராசிக்கு நான்காம் வீட்டில் இன்னும் பதினைந்து நாட்கள் வரை அக்டோபர் பதினஞ்சு வரை இருந்து ஆயத்தமாய் பணமழையை நனைய வைக்கப் போகின்றார். அவர் அக்டோபர் பதினாறாம் தேதியிலிருந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான துலாமனையில் வரும்போது லாபத்தை பார்க்கும்போது யோகங்கள் பல விருத்தியாகி தடைகளை பிழை விளையக்கூடிய யோகங்கள் விருத்தியாகும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான சிம்ம ராசிக்கு கேது பகவான் இருந்து கொண்டு தடைகள் பல கொடுத்தாலும் இந்த காலகட்டத்தில் விநாயகர் அவள் படிக்கலாம், விநாயகர் அவள் படிக்கலாம், விநாயகர் வழிபாடு பண்ணலாம். அறிவுள்ள விநாயகர் ஆலயம் சென்று ஏழு நெய்வீலுக்கு தீபம் இட்டு விநாயகரை நீங்கள் மனதார மனதுபடுத்தி வழங்கி வரலாம். ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே பரபரத மனதானிய சம்புருத்துமே தேகி தாபய சுவாகா என்று மனதார விநாயகர் பெருமானை தூத்தி வரும்போது விநாயகர் பெருமானை முழு பூர்ண அருள் கிடைத்து முழு மனிதராய் முழு வெற்றி பெற்றவராய் வாழ்வது உண்மை. மேலும் உங்கள் ராசிக்கு ஒன்பது என்ற சொல்லுடைய பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் கரும்பாம்பை இருந்து கொண்டு வெளிநாட்டு வழி வருமானத்தையும் வெளிநாட்டு முதலீடு ஈர்க்க உதவி செய்கின்றார். பொதுவாகவே ராகு பகவான் கோணத்திலும் கேந்திரத்திலிருந்து குரு பகவான் பார்த்தால் மிக பெரும் தனயோகம். அந்த வகையில் இந்த அக்டோபர் எட்டு வரை இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்து குறியராகி ராகுவை பார்க்கும் பொழுது இன்னும் எட்டு நாட்களுக்குள் எதிர்பாராத தனயோகமும் ராகு பகவான் தந்து உங்களுக்கு மித மிதஞ்சிய பணமழை நனைய வைக்க போகிறாங்க. மேலும் அக்டோபர் எட்டாம் தேதி ரா குரு பகவான் பெயர்ச்சி. அவர் ஏழு என்ற கேந்திரத்துக்கும் பத்து என்ற ஜீவனஸ்தானத்துக்குரியவர் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பத்துக்குரிய உச்சமாகி பவனிபுரம் தனயோகத்தையும் நாடாளும் ராஜயோகத்தையும் பேர் புகழ்த்தும் மன்னவன் யோகத்தையும் தரப்போகின்றார். ஏற்கனவே இந்த மிதுன ராசிக்காரர்களில் அரசியலில் சாதாரண தொண்டனாய் இருப்பவருக்கு பதவி யோகமும், அரசியல் நிதர்சனமாக மாவட்ட செயலாளர் பதவி வைப்பனுக்கு மிக பெரும் தனயோகமும், ஏற்கனவே அரசியலில் மந்திரியாக பதவி வைப்பவனுக்கு மிகப்பெரிய லாக்காக்கள் ஒதுக்கப்படும் இரண்டு லாக்காக்களை கவனித்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கும் தனமலை பணமழை இந்த காலகட்டத்தில் இவர்கள் பெரியப்படுகின்றது. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் தாம்பத்தியம் அதிகம் பிறக்கப்படுகிறது. மாணாக்கர்கள் கல்வியில் உயர் படிப்பு செல்ல போகிறார்கள். தொழில் அதிபர்கள் தன்னுடைய தொழில் ஸ்தானத்தை விரிவுபடுத்தி வெளி மாநிலம் மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்கள் வெளிநாடுகளுக்கு பிரான்ச்சஸ் அமைத்து பணத்தேவையை வெகு இலவாக சுலபமாக சம்பாதிக்க போகிறாங்க. உங்கள் ஜீவனாதிபதி ரெண்டில் உச்சம் பெற்று கடகத்திலிருந்து ஒரு விசேஷ தனபார்வை ஆறாம் இடத்தை வங்கிகளிலிருந்து கிடைக்கக்கூடிய லோன் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். எதிரிகள் கட்டுக்குள் வருவார்கள். மிகப்பெரிய தனயோகத்தை குரு பகவான் செய்வார். குரு செவ்வாய் பகவான் உடைய பெயர்ச்சியான அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆறில் ஆட்சி பெறுவதால் ஆறில் உள்ள செவ்வாய் பகவானையும் குரு பகவான் பார்க்கும்போது ச கர்ச யோகத்தினால் உங்களுக்கு மிகப்பெரிய தனயோகம் மண்மனையினால் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றன.
அவருடைய ஏழாவது விசேஷ தனபார்வை எட்டாம் இடத்தை பார்க்கும்போது மறைமுக வழி வருமானம், உயிர் வருமானம், லாட்டரி வருமானம், புதையல் வருமானத்தையும் இந்த அக்டோபருக்குள் இந்த குரு பகவான் உங்களுக்கு தர ஆயத்தமாகிவிட்டார். அவருடைய விசேஷ ராஜயோக பார்வை ஒன்பதாவது பார்வை மீனராசியில் உள்ள சனீஸ்வர பகவானை பார்க்கும் பொழுது பத்தி உள்ள சனியை குரு பகவான் பார்க்குது. வாகன யோகமும் மிகப்பெரிய தனயோகமும் பெரும் பாராளுமன்ற யோகமும் கிடைத்து மிகப்பெரிய ராஜாவாய் இந்த முப்பது நாட்களுக்குள் இந்த மிதுன ராசிக்காரர்கள் வருவது உண்மை. மேலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் யோகம் இன்னும் அதிகம் விருத்தடைய மதுரை மாவட்டம் கள்ளழகர் கோவில் சென்று ஒரு புதன்கிழமை பெருமாளுக்கு இருபத்தி மூணு நெய் தீபங்கள் விற்று இந்த அக்டோபர் முப்பதுக்குள் வணங்கி வரலாம். முடியாத கள்ளழகர் போட்டோவை வீட்டில் வைத்து வணங்கி வந்து ஓம் நமோ நாராயணாய என்று வணங்கி வருவது பெருமாளின் உங்களுக்கு அணிக்கரகம் அதிகம் கிடைத்ததுக்கு மிகப்பெரிய வெற்றியின் மன்னவனாக, மிகப்பெரிய மகிமையின் மன்னவனாக வருவது உண்மை. மேலும் உங்களுடைய யோகஸ்தானம் என்று சுக்கிர பகவான இருப்பதால் திருச்சூழ ஸ்ரீ ரங்கநாதர் ஆலய திருப்பாதத்தையும் பார்த்து அங்கு உள்ள ஸ்ரீ ரங்கநாதர் ஆட்சியாரையும் பார்த்து ராமானுஜரையும் வழிபட்டும் பொழுது தடைகள் பல விலகி யோகங்கள் கிடைப்பது உண்மை. மேலும் அங்குள்ள பெரிய கடாழ்வார் என்று அழைக்கப்படும் பெரிய கடாழ்வாருடைய உடம்புல எட்டு நாகர்களை நீங்கள் பார்த்து வழிபட்டும் பொழுது நாகதோஷம், சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம் விலகி தோஷங்கள் பல விலகி யோகங்கள் கிடைக்கக்கூடிய தனயோகங்கள் இந்த காலகட்டம் கிடைப்பு உண்மை. ஆக மொத்தத்தில் இந்த அக்டோபர் மாத ஆதாயங்கள் பலரிருந்து தனயோகம் பால் பாக்கிய கூட மிகப்பெரிய சாதுரியமாய் செயல்படுவதனால் தனயோகத்தினால் நீங்கள் நிரம்பி மிகப்பெரிய ராஜாவை வரக்கூடிய ராஜயோகத்தை, கெம்பீரமாக வாழக்கூடிய தனயோகத்தை, மிகப்பெரிய ஆளுயர மாலைக்கு சொந்தமான அரசியலில் பவனி வரும் ராஜயோகத்தை இந்த காலகட்டங்களில் இந்த முப்பது நாட்களில் முதல் தரமான இந்த ராஜயோகத்தை இந்த மிதுனராசிக்காரர்கள் பெறுவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.